கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ப்ரோமோ மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்தி வந்து அவங்க அந்த அம்மா வந்து யோசிச்சோடனே செம கடுப்பில் இருக்காப்புல. எப்படி வந்து அந்த புடவை மாறி இருக்குன்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக அண்ணி தான் வந்து புடவை வாங்குறதுக்கு புடவை கடையில் பார்த்தோமே, அப்போ நிச்சயமாக வெள்ளை புடவை வாங்குறதுக்காக தான் வந்திருப்பாங்கங்கிறது என்னால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கு மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு வந்து அண்ணி வந்து நம்ம ரூமில் வேறு பார்த்துருக்கோம், அப்போ நிச்சயமாக அவங்க தான் புடவையை மாற்றிருக்காங்க. கார்த்தி வந்து செம்ம கோவத்தில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நுழையிறாங்க. நுழையிறப்ப வந்து தீபா வந்து இங்கே இல்லை பார்க்குறாங்க. தீபா தீபான்னு கத்துறாங்க. கத்துறப்ப பார்த்தா தீபா வந்து மேலே இருக்காங்க. ரூம்லேருந்து வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. ஏதாவது நடந்துச்சுன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டேங்களா அப்படின்னு என்ன இப்போ கார்த்தின்னு அபிராமி அம்மா வந்துடுறாங்க. ஐஸ்வர்யாலேருந்து மொத்த குடும்பம் வந்துடுறாங்க. ஏதாவது ஒன்றுன்னா என்கிட்ட சொல்ல மாட்டேங்களா அப்படின்னு எல்லாரும் முன்னாடி கேட்குறப்ப, என்னப்பா அதுக்குள்ளே வந்து உன் பொண்டாட்டி வந்து போட்டு கொடுத்துட்டாளா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வேகமாக போகிறாங்க. எதுக்கு இவ்வளோ வேக வேகமாக போகிறான் அப்படின்னு சொன்னப்ப மேலே போய் தேடி ஐஸ்வர்யா ரூமுக்கு போகிறாங்க. போன வேகத்துக்கு எதுக்கு நம்ம ரூமுக்கு போகிறோம், ஒரு வேளை கண்டுபிடிச்சிருவானோ, கண்டுபிடிச்சா என்ன, எதுவாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சிக்கலாம்னு ஐஸ்வர்யா வந்து தைரியமாக நிற்காங்க. ரூமுக்கு போயிட்டு டக்குன்னு வந்து அந்த புடவை வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு, அம்மா என்னம்மா சொன்னீங்களேம்மா, அவங்க ஒன்றும் வெள்ளை புடவெல்லாம் எடுக்கல தெரியுமா, 2 மணி நேரம் வெயிட் பண்ணி இதுதாம்மா தீபா வந்து புடவை எடுத்தாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு புடவையை காட்டி கீழே பெஞ்சில் போடுறாங்க. அவசரப்பட்டு தீபாவை தப்பாக நினைக்காதம்மா, அவங்க வந்து அப்படிப்பட்டவங்க கிடையாது அப்படின்னோடனே, அப்புறம் எப்படிப்பா வந்து புடவை மாறிச்சு? நிச்சயமாக நான் சொல்கிறேம்மா, இந்த புடவை வந்து ஐஸ்வர்யா அண்ணி ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வரேன்னொன்னே அபிராமி டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. என்ன எதுவாக இருந்தாலும் என் மேலேயே பழிய போடலான்னு நினப்பு இருக்கோ கார்த்தி அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து பேசுகிறாங்க. அண்ணி சும்மா இந்த கதையெல்லாம் நடிக்காதீங்க, நாங்கள் வந்த புடவை கடைக்கு நீங்கள் தானே வந்தீங்க, நான் வேறு ஏதோ ஒன்று வாங்க வந்தேன், எதுவாக இருந்தாலும் எது நடந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு இருக்காங்கிறதுக்காக ஐஸ்வர்யா மேலே பழிய போட முடியாது அப்படின்னு ஐஸ்வர்யா பேசணுன்னா, அண்ணி முதல்ல ஒன்று நிறுத்துங்க, நீங்கள் வந்து என் ரூமுக்கு வந்து என்கிட்ட கண்ணு முன்னாடியே நீங்கள் வந்து தீபா ரூமுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நீ கண்ணால் நான் கையில் எடுத்துகிட்டு வந்த புடவையை பற்றி அப்படின்னா சும்மா நிறுத்துங்க அண்ணி, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், மரியாதையாக உண்மையை ஒத்துக்கங்க, இந்த மாதிரி பொய் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னா அபிராமி குடும்பத்தில் பிரச்சனை வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் வந்து செம கடுப்பில் வந்து அருண் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என் பொண்டாட்டியை பற்றி நீ தப்பாக பேசாத, சும்மா நிறுத்துறா, உன் பொண்டாட்டி ஏதாவது தப்பு பண்ணியிருப்பா, அதுக்காக வந்து நீ வந்து இவ்வளோ சொல்லுவியா, எல்லாத்துக்கும் இவ தான் காரணமா, உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி வந்து பேசாமல் தீபாவும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பேசாதீங்க அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னா, கார்த்தி தயவு செஞ்சு வந்து இந்த பிரச்சனையை இதோட விட்றியா, மேற்கொண்டு குடும்பத்தில் நீங்கள் 2 பேரும் சண்டை போடுறது வந்து எனக்கு சரியா படலை அப்படின்னு. நான் எங்கம்மா சண்டை போடுறேன் அப்படின்னு வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அண்ணன் தாம்மா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாப்புல அப்படின்னு. நான் எல்லாம் சரியாக தான் புரிஞ்சிருக்கேன், நீ உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணும்போது நான் என் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதா? அண்ணா இப்போ பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறது பெருசு இல்லை, இப்போ யார் கரெக்டாக நல்லவங்களா இருக்காங்க யார் கெட்டவங்களா இருக்காங்கன்னு சொன்னோன்னே, ஏய் நான் என் பொண்டாட்டி கெட்டவன்னு சொல்கிறேன் அப்படின்னு அதை நான் வேற சொல்லணுமா அப்படின்னு கார்த்தி பேச ஆரம்பித்தோன்னே, இது வரைக்கும் தீபா அவங்க ஒய்ஃபு என்னென்ன பண்ணாங்கங்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரியாதா அப்படின்னா, ஏதோ அவங்க மன்னிச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா தீபா வந்து கார்த்தியை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இதெல்லாம் வேணாம், பிரச்சனை வேணாம் அப்படின்னோடனே அபிராமி அம்மா டக்குன்னு வந்து அருணும் கத்துறோன்னு அபிராமி அம்மா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. மயக்கம் போட்டு விழுந்தோடனே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் டக்குன்னு வந்து சண்டை போடுறது எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு தண்ணி எடுத்து தெளிக்கிறாங்க. தெளிச்சோன்னா கார்த்தி தயவு செஞ்சு சொல்கிறேன், அருண் ரெண்டு பேரும் கேளுங்க, இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்கப்பா. இனிமேல் நான் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் எந்த இடத்துக்குமே போகலை, என் மனசே வெறுத்து போச்சு. ஏன்னா அந்த மாதிரி அவங்க வார்த்தையெல்லாம் விட்டுட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த குடும்பத்தை வந்து பிரிச்சிடாதீங்க, ஆளாளுக்கு அவங்க ரூமுக்கு போங்க அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி தீபா இந்த பக்கம் போயிடுறாங்க. அருண் கிட்ட வந்து ஐஸ்வர்யா வந்து பேசுகிறாங்க. இப்போ தாங்க எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது, எனக்காக வந்து அவங்க தம்பியை வந்து எழுத்து பேசுனீங்க பாருங்கள், அதில் எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாகி போச்சு. வேணா உன்னை எனக்காக நீ வந்து ரெசார்ட்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்க, இதுக்கப்புறமா அவங்க எதுவுமே செய்யலைங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்ல அப்படின்னோடனே அவ்வளோதாங்க, இன்னைக்கு அப்புறமேட்டுக்கு உண்டு இல்லைன்னு பார்த்துடலாம், எதுவாக இருந்தாலும் அவங்க இதே மாதிரி எழுத்து பேச ஆரம்பிங்க, அப்போ தான் உங்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. தீபா வந்து கார்த்தியை சமாதானப்படுத்தலாம் மாதிரி கிட்ட ரூமுக்கு போகிறாங்க. அதோட எபிசோட் promo.